நாங்கள் தான் தேடி போக வேண்டுமே தவிர கஸ்டமரை கஸ்டமர் எங்களை தேடி வர வேண்டும். ஆனால் நாம்
கொண்டு எமது பிராந்திய முகாமையாளர் அவர்களிடம் எனது பணிவான கோரிக்கையை வைக்கின்றேன்.
கொண்டு வரும் பொழுது இந்த வங்கியின் உதவிதான் என் முன்னேற்றத்திலே முதல் பங்காளியாக இருந்தது. ஆண்டவன் எனது முயற்சி, அடுத்தது பேங்க் எனது பங்காளி. இதுதான் எனது எனது முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆனால் நாங்கள் அன்று இன்று இருக்கின்றது அன்று எங்களுக்கு செய்யப்பட்டிருந்தால் என்னை போன்ற எத்தனையோ தொழிலதிபர்கள் உத முன்னே வந்திருப்பார்கள். இதுதான் என்னால் குறையும். அன்று எங்களுக்கு மிகவும் குறிப்பிட்ட அளவுதான் பணம் வங்கியிலிருந்து கிடைக்க காரணம் யுத்தம். அதன் காரணமாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட கடன் வசதியோ ஓடி மேலதிக பற்றுகளோ எங்களுக்கு குறைய வேண்டும். ஒரு குண்டு வெடித்து விட்டால் ஓடி இல்லை என்றே சொல்லிவிடுவார் மேனேஜர். இப்படிப்பட்ட பல அந்த நேரத்தில் காம்படிஷன் பேங்குகள் இருக்கவில்லை. ஒன்று பேங்கர்ஸ் லோனும் பீப்புள்ஸ் பேங்கும். நாங்கள் வளர்ந்த மனிதனின் முன்னேற்றத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் எனது வாழ்க்கையில் நான் உண்மை என்றுதான் கூறுவேன். எனக்கு மற்றவரை பற்றி சொல்ல தெரியாது. வங்கி தான் தொழிலதிபர்கள் நிச்சயமாக அவர்களும் வங்கியினால் தான் நாங்கள் முன்னேறியவர்கள் இல்லை என்று மறுக்க முடியாது.
இல்லைங்க,
ஏனென்றால் எனக்கு தெரியும், எனது சகோதர தொழிலதிபர்கள் எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், வங்கிகள் எங்களுக்கு முதன்மையாக உதவி செய்திருக்கின்றது என்பதை எங்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஈஸ்ட் லகூன் இதுக்கும் ஒரு வங்கி தான் முழு உதவியையும் செய்திருக்கின்றது.
நன்றி தெரிவிக்கிறேன்.
அந்த வங்கியின் பெரிய ஆட்கள் வந்த பொழுது அவர்களும் கூறினார்கள், நாங்கள் கொழும்பிலே எத்தனை பில்லியனை கொடுத்திருந்தாலும் அது இதுக்கு ஈடாகாது. ஏனெனில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் கடன் கொடுத்தது எனக்கு எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கிறது. இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் கொண்டு இங்கே வந்தது என்று பெருமிதப்பட்டார்கள். அந்த வகையில் இன்று இந்த மட்டக்களப்புக்கும் இது பெருமிதாக இருக்கின்றது. அந்த அதை இட்டு இன்று இந்த கௌரவிப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு தெரியவில்லை. அதை என்னை கௌரவிக்கல, ஒரு மனிதனை கௌரவிக்க பிறர் தான் கௌரவிக்க வேண்டும். சிலர் நான் மனம் விட்டு சில சொல்லுகிறேன், எல்லாம் இறந்த பின்பான் இறந்த வீட்டில் தான் எல்லாரும் வரவேற்பு கூறுவது வழக்கம். அந்த அவரை பற்றி புகழாரம் பாடுவது வழக்கம். மனிதன் வாழும்போது புகழாரம் செய்வது உண்மையிலே மிகவும் சிறந்தது. அதை நான் கன இறந்த வீடுகளில், மரண வீட்டில் கூட நான் அதை கைத்திருக்கின்றேன். உண்மையாக உயிரோடு இருக்கும்போது வாழ்ந்தவன் தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு இதை செய்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவத்தை நான் அடைந்திருக்கிறேன். காரணம் என்னன்னா, என்னை மதித்து செய்யும் போது நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவத்தை நான் பெற்றிருக்கின்றேன். அந்த வகையிலே நினைத்து இன்று மட்டக்களப்பிலே ஒரு வந்திருக்கிறது, இந்த வட்டியிலே உங்களுக்கு தரலாம் என்றெல்லாம் கூறுகின்றது. அந்த வகையிலே எங்கள் விவசாய சாரி வியாபார சமூகத்துக்கு எங்கள் நல்ல கடன் திட்டங்கள் வந்திருப்பதாகவும் கூறினார்கள். நல்லவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பிசினஸ்லேயே குடிக்கின்றவர்களுக்கு எங்களால் முடிந்த ஒத்தாசையை குறித்து அவர்களை நாங்கள் முன்னேற்றுவதற்கு முழு பாடுபடும் படும் என்பதை கூறி அடுத்த.
கருமமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த விழாவிலே எனக்கு பேசுவதும் ஒரு சந்தோஷம்தான். ஏனென்று கேட்டால் இவ்வளோ பேர் இருக்கும்போது நான் ஒரு முஸ்லீம் என்று நான் மட்டும்தான் நினைக்க நினைக்கிறேன். எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை தந்து நீங்கள் பேசுங்க ஹாஜியார்னு சொன்ன உடனே நான் மறக்காமல் ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் செய்த ஏற்பாடு எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இந்த ஏற்பாடு நிறைய பேசணும், அவரை பற்றி பேசணும். அவர் முன்னு பேசிட்டு பேசியுமே இல்லாது அது எப்படி ஆனாலும் தான் எல்லாம் முகத்தில் கதைக்கிறார். பல முறை நான் அவரோட முரண்பட்டும் இருக்கேன், அவரோட கொஞ்ச நாள் பேசாமையும் இருக்கிறேன். மறுவா திருப்பி அவரே என்னோட மறந்துடுவேன். உள்ளத்தில் வைக்கிற ஒரு இதே இல்லை. கடவுள் பக்தி மிகுந்தவர், சமூக பற்றுள்ளவர். அவர் சொல்லியிருக்காரு, இந்த இந்த ஹோட்டலில் எனக்கு ஏற்று நான் வங்கியில் எடுத்த கடன்களெல்லாம் நான் நிறைவடைந்த பின்பு நான் இந்த சமூகத்துக்காக வேண்டித்தான் நான் செயற்படுவேன். என்னுடைய வருமானத்தின் பெரும் பகுதியை இந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த படுவாங்கிற பக்கம் உள்ள அந்த ஏழை பிள்ளைகளுடைய கல்விக்குத்தான் நான் செலவழிப்பேன். இந்த மாவட்டத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சொத்து இந்த கல்வி. நான் அவர் இவரெல்லாம் நாங்கள் இந்த ரஞ்சிதமூர்த்தி ஐயா, ஜெகதீசன் ஐயா அவர்களெல்லாம் இந்த வறுமையிலே கஷ்டத்தில் இருந்ததினாடி அந்த கல்வியை சரியாக நாங்கள் அடைந்து கொள்ளலை. அதனால அவருடைய ஒரு லட்சியம் இந்த மாவட்டத்தில் இந்த மக்கள் இந்த ஏழை பிள்ளைகள கல்வியை முன்னேற்றணும் என்று. அந்த லட்சியத்தை நான் அடிக்கடி எங்கு பேசினாலும் நான் சொல்லுவேன், இப்படியான ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு அவர் இருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே அவ்வாறான ஒருவருக்கு இறைவன் மென்மேலும் பொருளாதார வளத்தையும் சரீர சுகத்தையும் மற்றும் நல்ல சிந்தனையையும் கொடுக்க வேண்டும் என்றும் இந்த ஏற்பாட்டை செய்த இந்த வங்கிக்கு வங்கியின் அனைத்து நிர்வாக ஊழியர்.
அடிப்படையில் தான் தற்போது தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் உண்மையில் ஒரு செயல்திறன் மிக்கவர் என்பதில் ஐயமில்லை. சகல துறைகளிலும் வியாபாரத்திலும் அதனுடன் சமூக சேவை, சமய சேவைகள், அரசியல் மற்றும் சகலதிலும் அவரது உடன்பாடு ஆணித்தரமாக அந்த செயற்பாடு அமையும். அந்த வேளையில்தான் தற்போது புதிதாக தலைவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரது வர்த்தகத்தில் அவர் முன்னேறுவது போல இந்த மாவட்டம் உங்களுக்கு நன்கு தெரியும், விவசாய மாவட்டம். இந்த மாவட்டம் வறுமை கோட்டில் இலங்கையில் முதலாவது மாவட்டம், மதுபான விற்பனையில் முதலாவது மாவட்டம். அவ்வாறு பல துறைகளிலும் முதலாவது மாவட்டமாக அமையும் போது பொருளாதாரத்தில் மாத்திரம் பின் பின்னணியில் நிற்பது எல்லோருக்கும் ஒரு வித்தியாசமான போக்கில் இருக்கின்றது. அந்த நிலையில் கடந்த யுத்த காலம்தான் அதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. தற்போது இந்த யுத்த காலம் நீங்கி நாடு செழிப்புடன் வாழ்வதற்கு, மக்கள் வாழ்வதற்கு எந்த உகந்த சூழல் அமைந்துள்ளது. அதற்கு இவ்வாறான வங்கிகள் முதலீடு செய்வது முக்கியத்துவமானது.
Mister Ranjitha Murthy, Mister N. Jagadeesan, President, Hindu Federation, Batticaloa. Mister S. Nadesamurthy, Senior Leading. Mister B. Mayura. Mister Thiaga.